இந்த கரூர்ல இந்த போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துல ஒரு டீ கடை இருக்கு. அந்த டீ கடையில சகாயம் அப்படிங்கிற ஒரு டீ மாஸ்டர், சகாயம் அப்படிங்கிற ஒரு நல்ல பெரியவர் ஒருத்தர் இருக்கிறார். ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட ஒரு 60+ இருக்குன்னு நினைக்கிறேன் அவருக்கு. அவரு ஆர்சி சர்ச்சுக்கு போயிட்டு இருக்கிறார். அவர்கிட்ட நான் ஒரு சமீபமா அவர்கிட்ட பேசுற ஒரு அனுபவம் பல வருடமா இருக்குது, ஒரு குறிப்பிட்ட வருடங்கள் இருக்குது. ஆனா அவர்கிட்ட நான் பேசும்போது நான் பார்த்த ஒரு அனுபவம் என்னன்னா, வேதத்திலிருந்து அவர் எடுத்து பேசுவார். அது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அவர் எப்பொழுதுமே அவர்கிட்ட பார்க்கும்போது எப்பொழுதும் ஒரு முகமலர்ச்சியோடவே அவர் இருப்பார். நான் வந்து டீ கடைக்கு போறப்பெல்லாம் போய் அவர் பக்கத்துல நின்னுக்குவேன். அவர்கிட்ட நான் வழக்கமா கேட்கிற ஒரு கேள்வி இருக்கும். ஆனா, ஐயா எப்படி இருக்கிறீங்க, என்ன ஜெனரல் ஐயா எப்படி இருக்கீங்க அப்படின்னு அவரை கேட்டேன். எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவரை கேட்பேன். அவர் சொல்லுவாரு, அருமையா இருக்குங்க அப்படிம்பா. உடனே ஒரு வாயிலிருந்து ஒரு அருமையா இருக்குங்க. இந்த அருமையா இருக்குங்க அருமையா இருக்குங்கிற வார்த்தை தான் எப்ப கேட்டாலும் ஒரு வாயிலிருந்து வரும். ஒரு நாள் இந்த வார்த்தை தான் ரெகுலரா அவர் சொல்ற வார்த்தை. இன்னைக்கு நம்ம அருமையா இருக்கிறது என்னமோ இருக்கிறங்கிறது தான் நம்ம வார்த்தை. நம்ம பெண்டிகா சர்ச்சுக்கு வந்துட்டு இருக்கிறோம், ஆவியை பெற்று இருக்கிறோம், ஆவியே இல்லாம இருக்கிறோம், அணைஞ்சு போய் இருக்கிறோம். ஸ்தோத்திரம். அவரு பாருங்க, அந்த ஐயா எப்படிங்க ஐயா எப்படி இருக்கிறீங்க அப்படின்னா அருமையா இருக்கிறேங்க அப்படிம்பாரு. ஒரு நாள் சொன்னாரு அவரு, இந்த ஒரு நாள் சமீபம் ஒரு மாசம் முன்னாடி சொன்னாரு, நான் அருமையா இருக்கிறேங்க அப்படின்ட்டு. அவர் சொல்றாரு, நான் ஏன் தெரியுங்களா அருமையா இருக்குன்னு சொல்றேன் அப்படின்னா, சொல்லுங்க ஐயா, நம்ம கடவுள் உயிரோடு இருக்கிறாரு இல்லைங்க. கையை தட்டுங்க, ஆண்டவர் உயிரோடு இருக்கிறாரு இல்லைங்க.
ஆமென்.
நல்லா கம்பீரமா கையை தட்டுங்க.
ஆமென்.
ஒரு டீ மாஸ்டர் சொல்றாரு, நான் ஆராதிக்கிற தெய்வம் உயிரோடு இருக்கிறா, நான் எப்படி அருமையா இல்லாம இருக்க முடியும்?
ஆமென். ஆமென். ஆமென்.
என் சூழ்நிலைகள் என்னவா இருக்கலாம், என் வாயின் வார்த்தைகள் அருமையாயிருக்க வேண்டும்.
ஆமென்.
நல்லா கையை உயர்த்தி, நல்லா கைகளை தட்டி, நான் ஆராதிக்கிற ஒரு உயிரோடு இருக்கிறார்.
ஆமென்.
என் ஆராதனையில ஒரு உயிர் இருக்கணும், என் பிரசங்கத்துல ஒரு உயிர் இருக்கணும், என் ஜெபத்துல ஒரு உயிர் இருக்கணும், என் வாழ்க்கையில ஒரு உயிர் இருக்கணும்.
ஆமென். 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 ஆமென்.
ஆமென்.